அன்பானவர்களே, உலக மக்களே, பிரியமானவர்களே, வணக்கம். வாங்க தினத்தந்தி செய்திக்குள்ளே போவோம். இது வந்து ஐந்தாவது பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு ஐந்து செய்திகள் இருக்குது. அப்படியே நான் மொத்தமாக வாசிக்கிறேன். வாங்க போகலாம். முதல் செய்தி பார்த்தீங்கன்னா, சென்னையில் டிஆர் பாலு மனைவி ரேணுகா தேவி உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி டிஆர் பாலுவுக்கு ஆறுதல் கூறிய காட்சி. அருகில் துர்கா ஸ்டாலின், முதலமைச்சர் சாரி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் டிஆர்பி ராஜா உள்ளிட்டோர் உள்ளனர். பாருங்கள், this this ஆ ஓகேங்களா? ம் அப்படியே செய்தி உள்ள போகலாமா? திமுக பொருளாளர் டிஆர் பாலு எம்பி மனைவி மரணம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி. சென்னை, ஆகஸ்ட் இருபது. திமுக எம்பி டிஆர் பாலுவின் மனைவி ரேணுகாதேவி நேற்று மரணம் அடைந்தார். அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். ரேணுகாதேவி திமுக பொதுச் செயலாளரும் எம்பியுமான டி ஆர் பாலுவின் மனைவியும் தமிழக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் தாயாருமான ரேணுகாதேவி நுரையீரல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருந்தார். இதற்காக அவர் சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் கடந்த சில மாதங்களாக தங்கி சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவருக்கு வயது எழுபத்தி ஒம்பது. மரணமடைந்த ரேணுகா தேவியின் உடல் சென்னை தியாகராய நகர் ராமன் தெருவில் உள்ள டிஆர் பாலுவின் இல்லத்துக்கு எடுத்து வரப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு திமுக தலைவரும் முதல் அமைச்சருமான மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் டி ஆர் பாலுவின் கையை பிடித்து ஆறுதல் கூறினார். ரேணுகா தேவி உடலுக்கு துர்கா ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் ஏ வ வேலு, கே என் நேரு, மா சுப்பிரமணியன், திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உள்பட திமுக நிர்வாகிகளும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். இதைத் தொடர்ந்து அவரது உடல் வாகனம் மூலம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பெசன்ட் நகர் மின் மயானத்தில் நேற்று மாலை தகனம் செய்யப்பட்டது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். ரேணுகா தேவி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டார். அதில் அவர், முன்னாள் மத்திய மந்திரியும் எம்பியுமான டி ஆர் பாலுவின் துணைவியாரும் தமிழக தொழில் துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவின் தாயாருமான ரேணுகா தேவி மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றேன். கணவரும் மகனும் பொது வாழ்க்கையில் ஈடுபட உறுதுணையாக இருந்து தமது அன்பாலும் அரவணைப்பாலும் அவர்களது பணிகளுக்கு ஊக்கம் அளித்து அமைதியாக அவர்களது வெற்றியின் பின்னணியாக இயங்கியவர் ரேணுகா தேவி. அத்தகைய பெருந்தகையின் மறைவு எவராலும் ஈடு செய்ய இயலாத பேரிழப்பு. அவரை இழந்து தவிக்கும் நண்பர் T R Baalu, T R P Raja ஆகியோருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். ரேணுகாதேவி மறைவுக்கு தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் பெருந்தகை செல்வ பெருந்தகை, முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அமமுக பொதுச் செயலாளர் டிவி டிடிவி தினகரன், இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர், தலைவர் ரவி பச்சமுத்து ஆகியோரும் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளனர். ஓகே, அடுத்த செய்தி பார்ப்போம். திண்டிவனம் கட்சி விரோத நடவடிக்கைகள் தொடர்பாக டாக்டர் அன்புமணியிடம் விளக்கம் கேட்டு பாமக நோட்டீஸ். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க அறிவுறுத்தல். கட்சி விரோத நடவடிக்கைகள் தொடர்பாக டாக்டர் அன்புமணி ராமதாஸிடம் விளக்கம் கேட்டு பாமக சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்படுகிறது. இதற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க கட்சி தலைமை அறிவுறுத்தி உள்ளது. ஒழுங்கு நடவடிக்கை குழு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ராமதாஸ் நிருபர்களுக்கு பேச்சு அளித்தார். அப்போது அவர் கூறுகையில், கடந்த பதினேழாம் தேதி பட்டானூரில் நடந்த சிறப்பு பொதுக்குழுவில் செயல் தலைவர் மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டது. அந்த பொது குழு சம்பந்தமாக கட்சி விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு இருபத்தி எட்டாவது விதியின்படி அனுப்ப வேண்டும். அதன்படி அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒவ்வொன்றாக விவாதித்து அதன் அறிக்கையை என்னிடம் கொடுத்தார்கள். அந்த அறிக்கை குறித்து அருள் எம்எல்ஏ தெரிவிப்பார் என்றார். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து அருள் எம்எல்ஏ கூறுகையில், செயல் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது கட்சி விரோத பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்பாக கட்சி தலைமைக்கு குற்றச்சாட்டுகள் வந்துள்ளன. இது பற்றி பட்டானூரில் நடந்த மாநில சிறப்பு பொதுக்கூட்ட குழு கூட்டத்தில் முன்வைத்து கட்சியின் இருபத்தி மூணாவது விதியின்படி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு வழங்கப்பட்டது. இக்குழுவினர் ஒவ்வொருவராக விவாதித்து விளக்கம் கேட்கும் கடிதத்தை செயல் தலைவர் டாக்டர் அன்பு மணிக்கு கட்சி பத்தொன்பதாம் விதிப்படி அமைப்பு செயலாளர் மூலம் அனுப்ப வை அனுப்பி வைப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான விளக்கத்தையும் ஆவணங்கள் ஏதாவது இருப்பின் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நேரிலோ அல்லது கடிதம் மூலமாக அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என்றார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். இதைத் தொடர்ந்து ப ம க நிறுவனர் டாக்டர் ராமதாஸிடம் குற்றச்சாட்டுகள் குறித்து நோட்டீஸ் வந்தாலும் நாங்கள் அதற்கு விளக்கம் அளிக்க மாட்டோம் என வக்கீல் பாலு தெரிவித்து இருப்பது குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர், பாட்டாளி மக்கள் கட்சியால் பாலு நீக்கப்பட்டவர் ஆவார். எனவே அவர் பேசுவதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்தி இருப்பதை ப ம க வரவேற்கிறது என்றார். திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் இருந்து வெளியே வந்த அருள் எம்எல்ஏ நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: ஒரு வாரத்திற்கு முன்பாக பொதுக்குழுவை கூட்டி ஒரு ஆண்டுக்கு அன்புமணி ராமதாசுக்கு தலைவர் பதவியை நீட்டிக்கிறார்கள். அது செல்லாது. ஏனெனில் அன்புமணிக்கு கடந்த மே இருபத்தி ஒம் இருபத்தி எட்டாம் தேதியோடு தலைவர் பதவி முடிந்துவிட்டது. இவ்வாறு அவர் கூறினார். அடுத்து இங்கே பக்கத்தில் ஒரு செய்தி இருக்குது. ஊரக மீன்வள உள்கட்டமைப்புக்கான நிதி கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதம் மத்திய மந்திரியிடம் கனிமொழி எம்பி, அமைச்சர் தங்கம் தென்னரசு கொடுத்தனர். பாருங்க. ம் ஓகேங்களா? அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் படிக்கிறேன். ஊரக மீன்வள உள்கட்டமைப்புக்காக நிதி கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதம் மத்திய மந்திரியிடம் கனிமொழி எம்பி, அமைச்சர் தங்கம் தென்னரசு கொடுத்தனர். புதுடெல்லி, ஆகஸ்ட் இருபது. டெல்லியில் நேற்று மத்திய நிதித்துறை மந்திரி நிர்மலா சீதாராமனை தமிழ்நாடு அரசு சார்பில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி மற்றும் தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் சந்தித்து பேசினர். இது குறித்து எக்ஸ் தளத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்ட பதிவில் கூறப்பட்டு இருப்பதாவது: முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நபார்டு வங்கியின் ஊரக உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கான நிதியையும், மீன்வள உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிதியின் கீழ் குளச்சல் மீன்பிடி துறைமுக விரிவாக்கத்திற்கு ரூபாய் முன்னூற்றி ஐம்பது கோடி நிதியையும் விரைந்து வழங்க ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மத்திய நிதித்துறை மந்திரி நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாடு அரசு சார்பில் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழியுடன் இணைந்து டெல்லியில் மத்திய நிதி மந்திரியை சந்தித்து அடிக்கடி அக்கடி அக்கடிதத்தை சாரி அக்கடிதத்தை வழங்கியதுடன் விரைவில் உரிய நிதியை வழங்க ஆணை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. அடுத்து இன்னொரு செய்திங்க, இங்கே தான் சென்னையிலங்க அந்த சைபர் கண்காணிப்பு உளவு பிரிவு ஆபாச படங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுவதை தடுக்க வேண்டும், ஹைகோர்ட் உத்தரவு. பா எவ்வளோ பா எவ்வளோ நியூஸ், எத்தனை தடவை தாங்க இந்த நியூஸ் நான் படிப்பேன். சைபர் கண்காணிப்பு உளவு பிரிவு ஆபாச படங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுவதை தடுக்க வேண்டும், ஹைகோர்ட் உத்தரவு. சென்னை ஆகஸ்ட் இருபது. இணையதளங்களில் பரவியுள்ள தன்னுடைய அந்தரங்க வீடியோக்களை அகற்றக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் பெண் வக்கீல் ஒருவர் வழக்கு தொடர்ந்து உள்ளார். இந்த வழக்கை நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்து வருகிறார். இந்த வழக்கு நீதிபதி முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் மூத்த வக்கீல் அபிடுகுமார் ஆஜராகி மனுதாரரின் அந்தரங்க வீடியோ முதலில் பதிமூணு இணையதளங்களில் இருந்தது, இப்போது எட்டு இணையதளங்களாக குறைந்து உள்ளது. தமிழ்நாடு போலீசார் சைபர் குற்றங்களை முன்பே கண்டுபிடித்து தடுப்பதற்கு ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய சைபர் கண்காணிப்பு உளவு படையை உருவாக்கி உள்ளது. இந்த பிரிவை கொண்டு சைபர் மோசடிகளை மட்டுமல்லாமல் ஆபாச படங்கள் பரவுவதையும் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும். மனுதாரர் மட்டுமல்ல, சமுதாயத்தில் ஏராளமான பெண்கள் இதுபோல பாதிக்கப்பட்டு உள்ளனர் என்று வாதிட்டார். தமிழ்நாடு அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வக்கீல் ஏ கோகுல் ஆஜராகி வாதிட்டார். அவரிடம் நீதிபதி மனுதாரரின் அந்தரங்க வீடியோ எட்டு இணையதளங்களில் பகிரப்பட்டு உள்ளது. அந்த இணையதளங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருப்பதால் திறப்பதால் அந்த வீடியோவை அகற்ற டிஜிபிக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சைபர் கண்காணிப்பு குழு ஆபாச படங்கள் பதிவேற்றத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். விசாரணையை வருகிற இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அடுத்து ஒரு செய்தி இருக்குதுங்க. இதில் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த இந்த பக்கத்தில் ஐந்தாவது பக்கத்தில் இந்த வீடியோவில் விரிவாய் வாசித்து இருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, பாட்னா தேர்தல் கமிஷன் ப ஜனதா இடையே கூட்டு, பீகாரில் ஒரு வாக்கு கூட திருட விட மாட்டோம், ராகுல் காந்தி திட்டவட்டம். ராகுல் காந்தி திட்டவட்டம். ஓகேங்களா? சிதஸ் அப்படியே செய்தி உள்ள போகலாமா? வாங்க. பாட்னா ஆகஸ்ட் இருபது. தேர்தல் கமிஷன் ப ஜனதா இடையே கூட்டு நிலவுகிறது. பீகாரில் ஒரு வாக்கு கூட திருட விட மாட்டோம் என்று ராகுல் காந்தி கூறினார். பிரதமர் மோடி வாக்குகளை பறிக்கிறார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் கமிஷன் மீது வாக்கு திருட்டு குற்றச்சாட்டை சுமத்தி வருகிறார். பீகார் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதையொட்டி அங்கு வாக்காளர் உரிமை யாத்திரையை நடத்தி வருகிறார். கடந்த பதினாறாம் தேதி அந்த யாத்திரை தொடங்கியது. நேற்று மூணாவது நாளாக யாத்திரை கயா மாவட்டம் வாசீர்கஞ்சில் தொடங்கி நெவடா சென்றடைந்தது. அங்கு வாகனத்தின் உச்சியில் நின்றபடி ராகுல் காந்தி பேசினார். அவர் பேசியதாவது: வாக்காளர்களுக்கு அரசியல் சாசனம் வாக்குரிமை அளித்துள்ளது. ஆனால் அந்த வாக்குரிமையை பிரதமர் மோடி, மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா, தேர்தல் கமிஷனர்கள் ஆகியோர் பறிக்கிறார்கள். விடமாட்டோம். ஆனால் நானும் தேஜஸ்வி யாதவும் இங்கு நின்று கொண்டிருக்கிற மகா கூட்டணி தலைவர்களும் பீகாரில் ஒரு வாக்கு கூட திருட திருட விட மாட்டோம். தேர்தல் கமிஷன் ப ஜனதா இடையே கூட்டு நிலவுகிறது. ஹரியானா, மராட்டியம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநில ம சட்டசபை தேர்தல்களை அந்த கூட்டணி ஏற்கனவே திருடி விட்டது. மராட்டிய மாநிலத்தில் மாய வித்தை மூலம் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையே ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனர். அதானியிடம் நிலம் ஒப்படைப்பு. தற்போது பீகாரில் புது பாணியில் தேர்தலை திருடி வருகிறார்கள்.
உங்கள் கண் எதிரில் திருட்டு நடக்கிறது, ஆனால் நாங்கள் அதை நடத்த விட மாட்டோம். முதலில் உங்கள் வாக்காளர் அட்டை போகும், பிறகு ரேஷன் அட்டை போகும், பிறகு உங்கள் நிலம் அதானி அம்பானியிடம் ஒப்படைக்கப்படும். இந்த நாடு விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு வணிகர்கள், இளைஞர்கள் ஆகியோருக்கு சொந்தமானது. அதானி அம்பானி போன்ற சில கோடீஸ்வரர்களுக்கு சொந்தமானது அல்ல. சில கோடீஸ்வரர்களுக்கு பலன் அளிப்பதற்காகத்தான் அனைத்து தவறான சட்டங்களும் ஜிஎஸ்டியும் பண மதிப்பு இழப்பு இழப்பும் கொண்டு வரப்பட்டன. இவ்வாறு அவர் பேசினார். ராகுல் காந்தி தனது பேச்சின் தொடக்கத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்பட்ட ஒருவரை பேச அழைத்தார். அந்த நபர் பேசுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வாக்குச்சாவடி முகவராக இருந்ததாகவும் தற்போது தனது பெயர் நீக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறினார். ஓகே, ஆம், இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆறு ஏழு செய்திகளை விரிவாக வாசித்திருக்கிறேன். ஐந்தாம் பக்க செய்தி முடிந்தது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.